அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம், ஒரு ரிவ்யூ. இது வந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ இல்லை, எனக்கு நான் வாங்கின பொருளை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டிசம்பர் இறுதியில் கிறிஸ்மஸுக்கு எல்லா பிராண்டுகளையும் ஆஃபர் போடப்பட்டிருக்கும். வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களும் இந்த ஆஃபர் முறையில் உங்களுக்கு வாங்கிக்கொள்ளலாம். வாங்க என்ன பார்ப்போம். நான் போனது எனக்கு தேவையான அவன் வாங்குறதுக்கு தான், ஓடிஜி ஒன்று வாங்கணும்னு தான் போனேன். இப்போ அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்து வந்து சோஃபா, கபர்ட், ஃபேன், எல்லா வகையான அனைத்து பொருட்களும் இந்த ஆஃபர் முறையில் போடப்பட்டிருந்துச்சு இந்த கிறிஸ்மஸுக்காக வேண்டி. உங்களுக்கும் இப்படி ஆஃபர் முறையில் பொருட்கள் வாங்கணும்னா நீங்களும் போய் வாங்கிக்கொள்ளலும். நான் அந்த அவன் தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு கூடுதலான அளவோ குறைஞ்ச அளவோ எப்படி இருந்தாலும் வாங்கிக்கொள்ளலும். நான் வாங்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நான் அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. இது ஒரு ப்ரமோஷன் வீடியோ இல்லை, எனக்கு தெரிஞ்சது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படின்னு பார்ப்போம். எந்த பொருள் வீட்டுக்கு தேவையான சின்னதோ பெரியதோ எது வாங்கினாலும் நான் வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலைண்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறது. அப்போ தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் கூட. ஏன்டா அது வரைக்கும் பொறுமை இல்லை. நீங்களும் அப்படியாண்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நாலா பக்கமும் என்ன இப்படி ரிஜி ஃபோமாலே நல்லா கவர் பண்ணிருந்துச்சு. அதோட ரெப் பண்ணி நல்லா கவர் பண்ணியிருந்தது. எந்த வித கீறல் டேமேஜுகளும் வராமைக்கு. இப்போ இதை வந்து வெளியில் எடுத்த பிறகு இப்படி தான் இருந்துச்சு. இதில் வந்து இப்போ டோர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே வர ட்ரெக் ஆயிக்கட்டும், அந்த ட்ரே இதெல்லாம் வெளியில் ரெப் பண்ணி வச்சிருந்தேன். நீங்கள் எந்த கரண்ட் ஐட்டம் அப்படிகளை வாங்குறன்ற நல்ல இந்த குவாலிட்டியானதாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா விலை குறைஞ்சின்ட்டு அப்படி பார்த்து வாங்கினால் உங்களுக்கு கூடுதலான காலம் பாவிக்கலாம் போகும். உங்களுக்கு நல்ல பிராண்டின் அப்படி ஒவ்வொரு டைமுகளுக்கு உங்களுக்கு வாங்கினா உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்ததெல்லாம் எப்படி வெளியிலே ட்ரெப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது வந்து இதுக்குள்ளே நான் செட் பண்ணி இது எப்படி வாரன்ட்டு நான் காட்டுறேன். அதோட கட்டாயம் அவங்க ஒரு புக்கும் தருவாங்க, அதோட வந்து ஒரு வாரண்டி கார்டு தருவாங்க. இந்த வருடத்துக்குள்ளே ஏதாவது ஆகினா உங்களுக்கு திருப்பி கொடுக்க இயலுமான் அப்படின்ற மாதிரி. நீங்கள் எந்த எலக்ட்ரிக் ஐட்டம் வாங்குறேன்னா கட்டாயம் கரண்டி கார்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ இந்த சாமான் ஏதாவது வாங்கினா அதை வந்து ஒரு நல்ல ஒரு இடம் உள்ள வைக்கணும்னு தான் நினைப்போம். அது போல் தான் நானும் கவுண்டர் டாப்பில் வந்து ஒரு விரிப்பு ஒன்று விரித்து அதுக்கு மேலால் வச்சுட்டேன். வச்ச பிறகு அதுக்கு மேலே இன்னொரு விரிப்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு ஆர்டிக்கல் ஃப்ளவர் போட்டோன்னு வச்சுட்டேன். எங்கடா இங்கே பூ வச்சுன்னு தான் நாங்கள் பார்ப்போம். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும்னே வச்சுட்டேன்.
இப்போ இதுக்கு வந்துள்ள ஃப்ளாக் வந்து பாக்ஸ் ஷேப்பில் தான் வந்திருந்து, அது கவர் பண்ணியே வந்திருந்து. இப்போ இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஷேப்பில் உள்ள ஃப்ளக்கில் அடிச்சுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து ட்ரே வந்து இது நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்துச்சு. இது வந்து நீங்கள் கிரில் பண்ணுற டைமுக்கும் அதில் உள்ள மசாலாக்கள் பரட்டி வைக்கிற டைமுக்கும் அதில் இருந்து வர மசாலாக்கள் இந்த ட்ரேயில் தான் வடிஞ்சு வரும். இது வந்து நல்லா ரெக் வந்து இதுக்கு மேலே தான் நாங்கள் கேக் டின் அதுகளை வச்சு பேக் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்து வந்து இன்னொன்று இருக்கும், அது வந்து நாங்கள் சிக்கன் கிரில் பண்ணுங்க அதுகளுக்கு இந்த கம்பி. இப்போ இதில் வந்து ஒரு பக்கத்தில் உள்ளதை நீங்கள் அப்படி எடுத்துட்டு வெளிக்கு எடுத்த பிறகு நீங்கள் சிக்கனில் மசாலா பரட்டி அப்படி சிக்கன் அதுக்குள்ளே குத்தி கம்பியில் குத்தி உங்களுக்கு அந்த திருப்பி போட்டு உங்களுக்கு வச்சுக்கொள்ளலாம். இது வந்து நாங்கள் கேக் ட்ரேகளை வந்து வெளிக்கு எடுத்துக்கிற டைம். இது வந்து இந்த அவனில் வந்து ரெண்டு கம்பி இருக்கும், கீழுக்கு ரெண்டு மேலுக்கு ரெண்டு. நாங்கள் ப்ரீ ஹீட் பண்ணுற டைமுக்கு இது நல்லா நெருப்பு மாதிரி சூடாகும், நல்லா சிவப்பு கலரில் வந்திருக்கும். இப்போ இந்த ட்ரேயை வந்து நாங்கள் உள்ளுக்கு வச்சு காட்டுறேன் எப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு எந்த இடத்துலையும் வைக்கலும், கீழுக்கு மேலுக்கு அன்னப்படி. இதில் வந்து உங்களுக்கு பிஸ்கெட் அண்ணா பன் அண்ணாதுகளெல்லாம் உங்களுக்கு பேக் பண்ணி எடுக்கலும் வச்சு. இப்போ நீங்கள் கேக் பேக் பண்ணுற டைமுக்கு தான் இந்த ட்ரேயை வச்சு நீங்கள் கேக் டின் அன்னதுகளை வச்சுக்கொள்ளலாம். கப் கேக் வேண்டிய கேக்குகள் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சிக்கன் கிரில் பண்ணுற டைமுக்கு இந்த சிக்கன் கிரில்ல போட்டு நீங்கள் இந்த கம்பியை உள்ளுக்கு வச்சிடணும். இது வந்து நல்லா ரொட்டேட் ஆகி உங்களுக்கு கிரில் ஆகி வரும். சிக்கன் கிரில் ஆகின பிறகு நீங்கள் இதால் தான் நீங்கள் எப்படி தூக்கி அப்படியே எடுத்துட வேண்டியதான் சிக்கனை வெளிக்கு. ஏன்டா அந்த அவனுக்குள்ள நல்லா சூடுன்றதால உங்களுக்கு எடுக்கிற கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இதால் என்ன அப்படி தூக்கினோன்னு அப்படியே அது வந்து கலண்டு அப்படியே வந்துடும் அந்த கம்பி வந்து வெளிக்கு. அடுத்து வந்து இந்த ரெக்கை வச்சு நாங்கள் கேக் ட்ரேயை வந்து கேக் பண்ணுற டைமுக்கும் நீங்கள் இதால் நீங்கள் அப்படியே எடுத்துடலும். ஏன்டா அதை ஹீட்டுன்றதால இந்த இடுக்கி தந்திக்கிற அதுக்குத்தான். இந்த ட்ரே நீங்கள் உள்ளுக்கு வச்சோன்னே நீங்கள் கேக் டின் அண்ணாக்கு மேலே வச்சோடனே உங்களுக்கு இதால் அப்படி வெளிக்கு இழுத்து அப்படி எடுத்துடலும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் இதில் என்னென்ன திங்ஸ்கள் சாமான்கள் செஞ்சேன்னு உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். அந்த டைமும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வர நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் இந்த அனுபவத்தில் இது செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கும் செய்து காட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் உள்ளுக்கு வச்சு நான் அப்படியே மூடிட்ட போகிறேன். நான் வெளியில் உள்ளதை காட்டுறேன். இது இன்டோர் அப்படியே மூடின பிறகு இப்போ அவுட்டோர் பகுதி உள்ளதை காட்டுறேன். எப்படி இதில் வந்து 4 பொட்டம் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பாகையில் எங்களுக்கு எந்த அளவில் எங்களுக்கு ஹீட் வேணுன்றது.
இது வந்து நாங்கள் அவன் ஒன்றாக்கின உடனே இன்னும் இப்படி அப் அண்ட் டவுன் போட்டு கேளும் உங்களுக்கு மேலேயும் கீழேயும் ஹீட் அந்த அப்படி ஹீட் ஆகிறதுக்கு போட்ட போகிறோம். உங்களுக்கு இதில் வந்து ஃபேனும் இருக்குது. மூணாவது பொட்டம் வந்து நாங்கள் சிக்கன் கிரில் பண்ணுறோன்னா அந்த டைமுக்கு போடுது. அதோட ஃபேன் சேர்த்து அதில் போடையிலும் அப்படியே ரொட்டேட் ஆயிரும். நீங்கள் டைமர்களை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு டைம், கேக் வேறையா அந்த குக்கீஸ் பன்னானுகளுக்கு இது வந்து டைமர். ஒவ்வொரு அவனுக்கு டைம் வித்தியாசப்படும். சில அவன்கள் வந்து டைம் அவசரமாக உங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலும். நல்ல பிராண்டாக இருந்தால் உங்களுக்கு அவசரமாக பேக் பண்ணி எடுத்துக்கலும். அடுத்து வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இனி அப் கம்மிங் வீடியோவில் உங்களுக்கு இதில் பேக் பண்ணி நான் காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் பார்த்தா ஜதாக்குமுல்லா ஹைரன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.